எஸ் சுற்றுப்பாதையின் முக்கிய பண்பு என்ன? சரியான விடை, அதற்கு முனைகள் இல்லை. இரசாயன பிணைப்பில் எந்த வகையான அணு சுற்றுப்பாதை பெரும்பாலும் ஈடுபடும்? சரியான விடை, கள் சுற்றுப்பாதைகள். ஒரு எலக்ட்ரான் அதிக ஆற்றல் மட்டத்திலிருந்து குறைந்த நிலைக்கு தாவும் போது என்ன நடக்கும்? சரியான விடை, இது ஆற்றலை வெளியிடுகிறது. எந்த வகையான அணு சுற்றுப்பாதையில் அணுக்கருவில் நிகழ்தகவு அடர்த்தி அதிகமாக உள்ளது? சரியான விடை, கள் சுற்றுப்பாதைகள். முப்பரிமாணத்தில் பி சுற்றுப்பாதையின் வடிவம் என்ன? சரியான விடை, டம்பெல் வடிவமானது.